கேடி சீரியலோட ஸ்டோரியை ரொம்பவே ஷார்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போது வீடியோவை நம்ம ஃபுல்லாக பார்த்துடலாம். நம்ம கார்த்திக்குடைய பிரதர் அருண் பார்த்தீங்கன்னா அவங்க ஊர்லேருந்து கால் பண்ணுறாங்க, நம்ம கார்த்திக் வீட்டிலேருந்து. அதுக்கப்புறம் அருண் சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு நம்ம கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா இறந்ததுக்கப்புறம் நம்ம அபிராமி குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து நெருக்கு நிறைய ஒர்க்கு இருக்குது. ஸோ அம்மா இருந்தப்போ அவங்க வந்து பார்த்துக்கிட்டாங்க. இப்போது அம்மா இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம தான் வந்து பார்த்தாகணும். அதனால் அம்மா கம்பெனியை வந்து இப்போது மூணாக வந்து பிரிக்கணும், ஸோ ஷேர் பண்ணணும். ஸோ இதுக்காக நீ ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வர வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்தியும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது, ரிலாக்ஸாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. அருண் பேசுனதுக்கப்புறம் ஸோ பார்த்தீங்கன்னா மூணு பேரும் ஷேர் பண்ணி நம்ம வந்து கம்பெனியை ரன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கார்த்தி வந்துட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது எப்படி வந்து நம்ம சா சாமுண்டீஸ்வரிக்கு தெரிஞ்சிச்சுன்னு தெரியல. கண்டிப்பாக இவனை எப்படியாச்சும் வந்து சாமுண்டீஸ்வரிக்கிட்ட அவனுடைய முகத்திலே கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நீ ஊருக்கு போ, கண்டிப்பாக நீ ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கையெழுத்து போடும்போது உங்கள் அண்ணன் தம்பிங்க முன்னாடி வச்சு உன்னை அசிங்கப்படுத்துகிற அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி அவங்க மனசாட்சி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ தான் கார்த்தியை காதலிக்க ஆரம்பிச்சிட்டல, லவ்வை சொல்ல வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரேவதியால் அவங்கள பா கண்ணை பார்த்த உடனே வந்து பேச்சே வர மாட்டேங்குது. இப்படி தான் வந்து கொண்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வாதி அவங்களுடைய பாட்டு ரெக்கார்டை வந்துட்டு அனுப்பியிருப்பாங்க டிவி சேனலுக்கு. அந்த சேனல்லேருந்து கால் பண்ணுறாங்க கார்த்திக்கு, நீங்கள் கொடுத்த பொண்ணோட வாய்ஸ் வந்து செலக்ட் ஆக போகுது, நீங்கள் வர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.